அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை ரொம்ப சக்தி வாய்ந்த, அதே சமயத்தில் ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறை இது வசிய முறை. இந்த வசிய முறையை பயன்படுத்தி தோல்வி கண்டவங்க கிடையாது. நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. பெண்கள் பயன்படுத்தலாம், ஆண்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த சூப்பரான ஒரு வசிய முறை இது. இந்த வசிய முறையை பயன்படுத்தினவங்க எல்லாருமே இன்றைக்கி சூப்பராக இருக்காங்க. தொழிலில், காதலில், கணவன் மனைவி ஒற்றுமையில், உற்றார் உறவினர்கள் கூட இருக்கிற அந்த பகைமையெல்லாம் நீங்கி அவங்களோட ஒற்றுமையோட எல்லா விதத்துலேயும் எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்களும் பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, கொடுத்துருக்கிற இந்த வசிய முறை ஒரு எந்திர முறை இது. இந்த எந்திரத்தை நாங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு அத்தர் பாட்டில் வாங்கிக்கோங்க. அத்தர் பாட்டில் எல்லா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அல்லது இந்த மசூதிகள் கிட்ட இருக்கிற கடைகளில் கூட கிடைக்கும் அத்தர் பாட்டில். உங்களுக்கு பிடிச்ச வாசனையாக வாங்கிக்கோங்க. ஒன்று மல்லிகைப்பூவோ ரோஜாவோ என்ன நல்ல ஒரு வாசனையான ஒரு அத்தர் பாட்டில் சின்னதாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணி அதுக்குள்ளே போட்டு ஒரு சின்ன மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரத்தை ஒரு 1008 முறை ஜபம் பண்ணி அந்த பாட்டிலுக்குள்ளே ஊதி விட்டு நீங்கள் அந்த உடம்புல பூசிக்கிட்டு போய் நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் சரி வெற்றி. புதுசாக லவ் பண்ணுறவங்க இந்த முறையை பயன்படுத்தினா வெற்றி கிடைக்கும். யாராவது விரும்புகிறீங்க தனிப்பட்ட முறையிலனாக்கா இந்த பயன்படுத்துங்க, வெற்றி கிடைக்கும். பேர்கள்லாம் சேர்க்க வேண்டாம், டைரெக்டாகவே ரிசல்ட் கிடச்சிரும் உங்களுக்கு. இந்த சென்ட்டோட வாசனை அவங்கள பாதித்து உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒயிட் கலர் பேப்பரில் ஆரஞ்சு கலர் பேனா, உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருக்குனாக்கா குங்குமப்பூ லேசாக தண்ணியில் குழச்சி வரையலாம். அப்படி இல்லைனாக்கா ஆரஞ்சு கலர் பேனாவால் இந்த இயந்திரத்தை வரைங்க. 4 பாக்ஸ் 4 கட்டங்கள் வர மாதிரி வரைங்க. ஃபஸ்ட்டு 786 மேலே அரபியில் இருக்குது, நீங்கள் இங்கிலீஷில் எல்லாம் 786 போட்டு ரைட்லேருந்து லெஃப்ட்டில் ஃபில் பண்ணிவிட்டு வாங்க. முதல் எழுத்து ரைட் ஹேண்ட் சைடு பா, அதுக்கப்புறம் மீம், அதுக்கப்புறம் லாம், அதுக்கப்புறம் அலிஃப். ஒன்று மாதிரி பார்த்தீங்கன்னா அலிஃப். இதை ஃபில் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பிஹக்கி அப்படிங்கிற மந்திரத்தை 1008 முறை ஜபம் பண்ணி இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி நீங்கள் பூசிக்கிட்டு போனீங்கன்னாக்கா எந்த காரியத்துக்காக நீங்கள் போகிறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி அடையும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம்.